நல்ல எத்தனை பேர் சமைக்கிறிய?
அள்ளுனா ரெண்டு உண்டு. எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் உட்காந்து கட் பண்ணி எல்லாம் கொடுத்தது. எங்கள் அப்பா வந்து கிண்டல் நறுக்கல்.
இப்போ என்ன இது நறுக்கி அது தெரியாமா
ஆ
அலசிடி
நறுக்கிட்டு
ஆ தக்காளி ரசம் கருவாடுக்கு பிளான் போட்டோமா, மழை வந்துருச்சு.
நறுக்க வேண்டாம். எதை நறுக்க போகிற?
கருவாடு வீட்டில் இருந்து
எது இதை
சரி, இது ஏன் நறுக்கு தர்ற?
அந்த
ஏ இல்லை இல்லை, கழுவிட்டு அப்படியே இது பண்ணுங்க.
கழுவிட்டு அப்படியே வைங்க.
இதே பெருசாக இருந்தால் உடச்சி போடலாம் கொஞ்சம்.
வேணான்னு குழம்பு வேணான்னு
கருவாடு வாங்குவோன்னா அப்புறம் வாங்கலை.
ரெண்டு தான் எடுத்து வச்சாலும் குழம்புல அதுவும் போடலாம்ல எல்லாத்தையும்.
தக்காளி ரசம் வச்சுட்டு
ம்
வச்சிருக்க
நல்லா தேய்ச்சி இப்படி தேய், இப்படி தேய்.
இந்த அடுப்பில் வந்து பீக்கங்காய் தோலெல்லாம் சீவிட்டு, தோலை சீவி நைட்டு சட்னிக்கு வச்சாச்சு.
இது என்னது?
காய் வெங்காயம் ஜீரகம்லாம் போட்டு இதுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றலை, அப்படியே அது. இந்த சைடு வந்து ரசத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா பூண்டெல்லாம் தட்டி போட்டு செஞ்சுருக்கோம்.
எது இருக்குது?
இது கொஞ்சம் போட முடியல எனக்கு.
எது
ஐயோ, எனக்கு தான் உருளைக்கிழங்கு ஒத்துக்காது.
பெருங்காயம் போடவா?
பெருங்காயத்தூள் போடு.
ரசத்துக்கு நிறைய போட்டிருக்காங்க.
இது கொஞ்சம் நிறைய போட்டு விடு.
இது ரெண்டு தான் போடணும்.
மதியானம் இதை காய்ச்சி குடிச்சிருக்கலாமே. எனக்கு என்னன்னு தெரியல, இப்போல்லாம் சாம்பார் சாப்பிட்டாலே முதுகை பிடிச்சிக்குது அப்படியே.
முட்டை தானே அது
முதுகு பிடிச்சிக்குது.
வயசு வயசு கொஞ்சம் தான் வயசு, கொஞ்சோண்டு வயசுலேயே இப்படியெல்லாம் பண்ணுது.
எல்லாம் பண்ணுங்கன்னா என்ன பண்ணுறது?
நல்லா தேய்ச்சி இப்படி தெரியும்னா தோல் பாதி போயிடும். இப்படி தேய்ச்சி திருவி தேய்க்கணும்.
தண்ணி உள்ள அடியில் போதுமான்னு பார்த்துக்கம்மா.
இருக்கு இருக்கு தண்ணி.
ம் போதும் போதும், ஃபுல்லாக இருக்குது. பட்டு மட்டும்.
நான் போய் எங்கள் எல்லாத்தையும் ஊற்றி விட்டு கூட்டுறேன், வீட்டை கூட்டி விட்றேன்.
இது முழுசா வச்சானப்ப
ஏதோ முழுசா வைங்க, வைக்க முடிஞ்சா வைங்க.
முழுசா வைக்கலாம்.
இது கிழங்க வந்து தண்ணியில் போடக்கூடாதா? இந்த கிழங்கு
தண்ணியில் போட்டால் நல்லா இருக்காது.
உப்பெல்லாம் ஏறாதுல.
ம் ஏறணும்.
அடியில் உப்பு போட்டு விட்டுருப்பான் தண்ணிக்குள்ள.
இதில் போட்டால் ஏறணும்.
அடியில் போடுப்பா கொஞ்சம் எடுத்து போய்.
ம்
அடியில் கொஞ்சம் உப்பள்ளி தண்ணிக்குள்ளே போட்டுருங்க.
ம் எங்கே இருக்குது உப்பு?
இதான் சாப்பிட்டேன்.
ஜாடிக்குள்ள
இந்தா இருக்கு பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க. அந்த இது சாடி ஜாடி அப்படியே எடுத்துக்கோங்க.
ம் தேவைப்படுது நீ போட்டு இந்தா இது ரோஜி போட்டு நீ உப்பு போட்டு கொடுக்கணும். சோளத்துக்கு வேறு.
கரண்டே காணும்.
ம் போதும் போதும். ம்
போதும் போதும்.
கரண்ட் வந்துருச்சு. அதான் வீட்டை கூட்டி சாப்பிடுவோம். மணி என்ன? மணி 1:30.
மணி 1:30 ஆயிட்டு. ஊசி போடல இன்னும்.
இன்னும் ஊசி போடலை, ஏன்னா மழையும் விடலை. அங்கே ஃபோன் பண்ணி ரெகுலராக போடுற இடத்துல ஃபோன் பண்ணி கேட்டோம், அவங்க எனக்கு லீவாக வரலையாம். அப்புறம் எங்கள் தெருவுக்குள்ளே ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு தெருவில் ஒருத்தவங்க அங்கே போடுவாங்களாமா ஒரு அக்கா. சரி அவங்கள்ட்ட போய் போட்டுக்கலான்ட்டு சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
காற்று நல்லா காற்று, மழை விட்டுடுச்சு இப்போ. பேர் இப்போ நிலவரம் 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நிலவரத்தை காட்டிக்கிட்டே இருப்போம் நாங்கள்.
நிலவரத்தை காட்டணுமா?
பாருங்க, மழை மழை விட்ட மாதிரி இல்லை. வேறு தூறிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. இந்த சொல்லுவாங்கள்ல வெக்காளிச்சி வந்துச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா வெளிச்சம் வந்துச்சு. இப்போ அப்படியே கிளைமேட்டு மாறிட்டு. நல்லா இருக்கு. காற்றை பாருங்க, இதுதான் சுழட்டு சுழட்டு சுழற்று சுழன்று அடிக்குது. சுழன்று சுழன்று.
அங்கே சொல்கிறதில்ல மேலே.
தூறிக்கிட்டு தான் இருக்கு, நல்லா தூறுது.
டிவி இதை போட்டு அதை வச்சு விடு போவாமா எங்கள் அப்பா பார்க்கட்டும்.
ம் <laughs> கரெக்டு.
கரண்ட் போயிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இன்னைக்கு என்னென்ன சாப்பாடுன்னா, சுட சுட சாப்பாடு, பீக்கங்காய் பொரியல், தக்காளி ரசம், உருளைக்கிழங்கு வறுவல். அதை விட ஹைலைட் இந்த இருக்கு பாருங்க.
இந்த மாங்காய்
எங்கள் அம்மா வீட்டில் உள்ள அந்த மாங்காய், அடமாங்காய், அப்படியே அந்த பழம் அந்த நல்லா இதாகியே தெரியுதா உங்களுக்கு?
பதத்துக்கு வந்துட்டு அந்த அடை மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல.
அந்த அடமாங்கான அந்த பதம் செம டேஸ்ட்டு. இந்த மோர் மிளகாய் நம்ம மண்ணை மாமி மசாலாவில் கொடுத்தோம்ல, உங்களுக்கெல்லாம் ஸ்டாக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நான் 1 கிலோக்கான எங்கள் வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டேன். <laughs> அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கிறோம். அந்த ஊறுகாய் மிளகா தான். அப்பா வந்து நேத்தி சுண்டக்காய் குழம்பு வச்சோம் நேத்தி மதியம். அது பழைய குழம்பு கொஞ்சம் இருந்தது, சூடு பண்ணி அதுவும் சாப்பிட்றோம்.
இது வந்து ரசம், இது வந்து சுண்டைக்காய் குழம்பு, இது வந்து பீர்க்கங்காய் பொரியல், இது உருளைக்கிழங்கு பொரியல், இது வந்து அடமாங்காவும் நம்ம மாமி மசாலா மோர் மிளகா.
மோர் மிளகா
நம்ம வந்து அடமாங்காய் போன வருஷம் கொடுத்தோம் நம்ம மாமி மசாலாவில், இந்த வருஷம் கொடுக்கல.
கொடுக்கல. அது என்ன குழம்பு வைப்போம்னு யோசிச்சு யோசிச்சு கருவாட்டு குழம்பு வைப்போமா அப்படி இப்படின்னு பேசினோம். கருவாடு வீட்டில் இருந்தது,
அப்புறம் முட்டை குழம்பு வைக்கலாம்னு பார்த்தோம். அப்புறம் மாமாவுக்கு முட்டை குழம்பு பிடிக்காது.
முட்டை குழம்பு எங்கள் அப்பா சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அது பண்ணலை. அப்புறம் வீட்டில் கொஞ்சம்
காற்றை பார்த்தீங்களா இல்லையா?
கருவாடு வந்து வீட்டில் இருந்தது, அது எனக்கு கெட்டு போயிட்டு நல்லா இல்லை. சரின்ட்டு உப்பு பார்த்துக்கப்பா, உப்பு எடுத்துகிட்டு வரேன்.
நேரம் மாற்றி பற்றிய கருவாடு.
அந்த கலரே மாறிட்டு. நான் தக்காளி கரசம் மறந்துட்டேன். எங்கள் அம்மா எடுத்து வச்சிருந்துருக்கு தக்காளியே கரசாமலே ரசம் வச்சுட்டேன்.
அப்புறம்
உப்பு ஒன்று
ஆ
ம்
ரசம் நல்லா இருக்கும்டா.
நல்லா இருக்குல்லப்பா. எங்கள் அப்பாவுக்கு புளிப்பா இருந்தா போதும். எப்படி மாமா
நான் இப்போ எடுத்து
ம் இதுட்டா சிலிண்டரா?
சிலிண்டரு என்னவா இப்பதான் எடுத்து தீபாவளிக்கு தான் எடுத்து தீர்ந்துட்டு.
தீபாவளி எத்தனை மாதம் ஆகுது? நீ
நேற்று என்ன சொன்ன ஆட்டி பார்த்தா இல்லைம்மா இல்லைன்னா.
இல்லை இல்லை, இப்போ சுடு தண்ணி வேறு அதிகமாக போட்டோம்ல,
சரி நானும் என்னடா சிம்லையா இருக்குன்னு பாக்குறேன்.
சிலிண்டர் இல்லையா இப்போ?
இல்ல பாப்பா பெரிய பாப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு உடனே புக் பண்ணு பாப்பான்னு சொல்லு.
ஐயோ, ம். இந்த வெயிலுக்கு இந்த மழைக்கு எங்கே வர போகிறாங்க?
வருவாங்க மாமா, போடு எக்ஸ்ட்ரா காசு தரணும் கூட சொல்லி இது பண்ணி விடுங்க போங்க.
ம் ம்.
இதுல நான் எங்க அப்பாவுக்கு இப்போ உனக்கு ஏதாவது பிடிச்சது சொல்லுப்பா, ஸ்நாக்ஸ் செய்வோம் செய்வோம்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறானா. முறுக்கு மாவெல்லாம் இருக்குப்பா, ஏதாவது நான் சொல்லுப்பா செய்வோம் செய்வோன்னுக்கிட்டு இருந்தேன். ஒன்றும் வேண்டாமா ஒன்றும் வேண்டாமான்னுச்சு. சக்கரவள்ளி கிழங்கு இருந்ததுல அதை அடுப்பில் வச்சு விட்டேன். சரி அடுப்பில் வேகட்டும்,
ஆஃப் பண்ண அப்புறம் ஏன் அப்படியே இது?
அது இருக்கிற வரைக்கும் அப்படியே தான் இருக்கட்டும்.
ஆஹா, நீ ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணுமா. அது வெந்திருக்கும் அந்த கருவாடை, அந்த கிழங்கு ரொம்ப தேவையில்லை.
சோலி முடிஞ்சிடுச்சு. சிலிண்டர் இந்த மழை நேரத்தில் சிலிண்டர் தீர்ந்தா நல்லாயிருக்கும். சரி அடிங்க பாவம்.
போச்சு.
ஆனால் பாவம் இந்த மழையில பாருங்க, வெளியில எதுவும் போகக்கூடாதுன்னு சமையலுக்குள்ளதெல்லாம் வாங்கி வச்சோம். கடைசியில் சிலிண்டரு இதாகுது. ஃபோன் பண்ணோம் ஆஃபீஸுக்கு, அவங்க இன்னைக்கு கெழுவத்தூருக்கு காலையிலே வந்துட்டு போயிட்டாங்களாம். அதனால இனிமேல் திங்கக்கிழமை தான் வருவேன்ட்டாங்க. இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் திங்கக்கிழமைனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அவங்களே போகிறாங்க இங்கே பாளையூர். மழையும் விடலை, காற்றும் அடிக்குது. நான் என்ன பண்ணுறது, சிலிண்டர் ரொம்ப தேவை. கரண்ட் அடுப்பு இருக்குது, கரண்ட் இல்லாதனால அதுவும் பயன்படுத்த முடியாதா நம்ம. அப்புறம் சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போயிடும் மழை நேரத்தில். அப்புறம் அம்மா அப்பாவும் வந்திருக்காங்க. சிலிண்டரு தீர்ந்து போயிடுச்சுல, போயிட்டு எடுத்து வந்துட்டாங்க. எடுத்து வந்த உடனே நம்ம அப்போ வச்ச கலங்க இப்போ திரும்ப அடுப்பத்தை வச்சுட்டோம். மாமி வந்தாங்க பெரிய வீட்டிலேருந்து, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் டீயும் அந்த அடுப்பில் வச்சு விட்டுட்டேன். இந்த மழை நேரத்தில் டீ எப்படி அது என்ன சாப்பிட்டாலும் டீ கொடுக்கணும், அதெல்லாம் டீ வச்சு விட்டுட்டேன். ரெஸ்ட் ரூம் போகலான்னு திறந்து குளிர்றதை பார்த்துட்டு திரும்ப திரும்ப வெளியில உள்ள ஓடியாந்துட்டேன்.
காற்று நல்லா சுழன்று சுழன்று அடிக்குது. மழை அவ்வளோவா இல்லை, நின்றுடுச்சு. ஆனால் காற்று அடிக்குது. இருங்க, நம்ம சோள செடியெல்லாம் சாயுது. அதுதான் கொஞ்சம் வருத்தம். நல்லா பிஞ்சு வச்சுருக்கோம்ல எல்லாத்துலேயும், ஆனால் சாயுது. கட்டணும். சாயந்தரம் அதான் வேலை, கட்டுறது தான் வேலை. லேசாக மழை விட்டுச்சுன்னா கட்டிடலாம்.
போய் டீயை பாருங்க கொண்டு விட்டுதான்.
ம் ம். டீ இங்கே வந்து கிழங்கு. வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் போட கரண்ட் வேணுமே. வைஃபை வேலை செய்யாது, கரண்ட் இல்லை. வைஃபை இருந்தால், கரண்ட் இருந்தால் தானே வைஃபை வரும்.
ஆமாம், மதியம் சாப்பிட்டுட்டு டீலாம் குடிச்சிட்டு நான் படுத்துட்டேன்.
ம்.
வெளியில மாமி அம்மா அப்பா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. வெளியில சக்கரவள்ளி கிழங்கு வச்சோம்ல, அதை சாப்பிட்டுட்டே பேசிகிட்டு இருக்காங்க.
நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த உங்க சக்கரை வள்ளி கிழங்கு இருக்கா, இது சாப்பிட்டுக்கிட்டு சாஞ்சிக்கிட்டு எடிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எடிட்டிங்
கரண்ட் இல்லை, ஃபோன்லேயே தான் எடிட் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்துச்சுன்னா, கரண்ட் வந்துச்சுன்னா வைஃபை வந்துருமா, டக்குன்னு எடிட் பண்ண வீடியோவை போட்டுருவேன். இந்த பக்கம் வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
வெளியில ஒரு ஆள் பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன்.
அதோட அப்புறம் பார்க்கல. அவங்க வேறு வேறு தெரியும், ரெண்டு பேருமே தெரியும். அவங்க கேட்டுக்கு வாட்ச் பண்ண நிற்பாங்க.
கரண்டெல்லாம் இருட்டாக இருக்கு.
ரெண்டு பேருமே தெரியும். முள்ளவாசல் தானே, முள்ளவாசல் தானே.
அவர் கப்பலோட தங்கச்சி.
ஆஹா. இப்போ அண்ணன்.
அண்ணன்.